கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் நாற்பத்தி எட்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்பு.
ஸ்பான்சர்ட் பை கட்டிடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரும் நம்ம பில்டிங் டாக்டர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தெம்மாப்பட்டியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மானாமதுரை பெரம்பலூர் நெடுஞ்சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாட்டு பிரிவில் பனிரெண்டு ஜோடிகளும், சிறிய மாட்டு பிரிவில் முப்பத்தி ஐந்து ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தி எட்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி ஐந்து வண்டிகள் கலந்து கொண்டதால் பதினேழு மற்றும் பதினெட்டு என இரண்டு சுற்றுகளாக நடத்தப்பட்டது. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் ரசித்ததோடு சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் மேல்நிலைப்பட்டி மல்லாண்டார் ஓட்டுகிற கருப்பையாம்பலம் சபரிமாறன். பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் மானார்பட்டி வெள்ளக்கரை நிகிலா தெம்மாப்பட்டி சேர்ந்த பிரவீன்குமார் நண்பன். கார் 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 மூன்றாவதாக நான்காவதாக.